Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு சூரிய கிரகணம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். சூரிய கிரகண நிகழ்வானது சூரியன் மற்றும் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதால் ஏற்படக்கூடிய நிகழ்வுதான் சூரிய கிரகண நிகழ்வு என்று அழைக்கப்படுகிறது. இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகண நிகழ்வானது ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 10:07 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி நள்ளிரவு 2:21 மணிக்கு நிறைவடைய உள்ளது. இந்த சூரிய கிரகணத்தின் உச்ச நிகழ்வானது ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 11:46 மணிக்கு நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா? இந்த சூரிய கிரகண நிகழ்வானது இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழ்வதால் இந்த கிரகணத்தை நம்மால் பார்க்க முடியாது. எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தை நாம் காண முடியும்? இந்த சூரிய கிரகண நிகழ்வானது மெக்சிகோ, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் காணலாம். மேலும் பகுதி சூரிய கிரகண நிகழ்வானது வட அமெரிக்காவின் சில பகுதிகள், மேற்கு ஐரோப்பிய நாடுகளிலும் காண முடியும். இந்தியாவில் காண முடியாது. இந்த சூரிய கிரகணத்தால் தோஷ காலங்கள் நமக்கு உண்டா இல்லையா? இந்திய நேரப்படி இரவில் இந்த சூரிய கிரகணம் நடைபெறுவதால் தோஷ காலம் இந்தியாவில் இல்லை. சூரிய கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது? இந்தியாவில் வரும் இந்த சூரிய கிரகணம் தெரியாது என்பதால் அன்றாட பணிகளை நாம் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த ஒரு தடையும் இல்லை. சமய நிகழ்ச்சிகளுக்கும் தடை ஏதும் இல்லை. இந்த முக்கியமான தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.